டாட்டு வெளியில் தெரியாமல் அடிக்கிறது எப்படி பார்க்கலாம். நெக்கை வந்துட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு அங்கே இங்கே கட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மடித்து அடிச்சுட்டு தையல் வந்து நீங்கள் 2 தையல் வேணாலும் போட்டுக்கலாம், ஒரு தையல் வேணாலும் போட்டுக்கலாம். நெக்கை வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். ஓரமாகவே அடிச்சிடுவோம். தையல் ஓட்டிட்டு டாட் பிடிக்கிறதுக்காக 3 இன்ச்சு கீழே வந்துட்டு 3 இன்ச்சு, சைடில் வந்துட்டு 4.5 இன்ச்சு தையல் ஓட்டி அந்த மார்க்கர்கிட்ட ஸ்டாப் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். லைனிங் துணியும் ஜாக்கெட்டோட பீஸும் வந்து கரெக்டான அளவு கட் பண்ணிக்குவோம். வந்து ஃபுல் டாட் இதை வந்து டாட்டு வெளியில் தெரியாமல் தான் இப்போ டாட் பிடிக்க போகிறோம். லைனிங் கிளாத்து சைடு லைனிங் கிளாத்தை விலகி விட்டு எவ்வளோ டாட் பிடிக்கிறோமோ 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு அந்த டாட்டை வந்து பிடிச்சிக்கலாம். 3 இன்ச்சு டாட் பிடிச்சிருக்கேன். கீழே இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிவிட்டேன். இப்போ திருப்பி பார்ப்போம். டாட்டு வெளியில் தெரியல, டாட்டு வந்து உள்ளே கவர் ஆகிடுச்சு. மேலே ஜாக்கெட் பீஸ் மாதிரியே இருக்கும் லைனிங் கிளாத்தும். 3 டாட்டையும் அதே மாதிரி பிடிச்சிருவோம். டாட் வந்து லாஸ்ட்டில் வந்து எந்த இடத்த தையல் விட்டுருக்குறோமோ அந்த இடத்துக்கிட்ட தான் நம்ம வந்து கையை வச்சு அதோட ஸ்டாப் பண்ணிடணும், எக்ஸ்ட்ரா வரக்கூடாது. ஆம்கோலோடைய டாட்டு பிடிக்கிறோம். 1/4 இன்ச்சு பிடிக்கலாம். லாஸ்ட்டு கரெக்டாக எந்த இடத்துல தையல் நிப்பாட்டி இருக்கோமோ அந்த இடத்துல கையை வச்சுட்டு கிராஸாக தையல் ஓட்டிடுவோம். பார்த்துங்க, இந்த 3 டாட்டும் பிடிச்சாச்சு. கிளாத்து வந்துட்டு வெளியில் தெரியாத டாட்டு. ஜாக்கெட் பீஸ் எப்படி இருக்கும் அதே போல் உள்ளேயும் லைனிங் கிளாத்லேயும் அதே மாதிரி இருக்கும். போடுறதுக்கும் வந்து ஷார்ட்டாக அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.